போட் போட் தகத்தை அப்பனே ஐந்து கரம்பு தொந்தி வாய சொலிக்க
பெரிய போட் போட்
அப்பாடையுடன் வெறும் பொறி அப்பளமோடு முக்கணி சர்க்கரை அத்தனையும் உந்தனுக்கு படைப்பே. அப்பனே அருளோடு வந்த சோதி பொருளே. அப்பனே பூதளம் எல்லாம் பறந்து நாதர் வந்து வாய் துறந்தார். அப்ப பொருள் என திருமகள் அறியவே ஒரு மலர் பொந்துகள் நீரைந்த தானுவே. அப்பா வேதமந்திர நீல சந்திர சேகரந்தானுமறையோ. அப்பா வேதமந்திர நீல சந்திர சேகரந்தானுமறையோ. அப்ப விதி மலர் சுதி மலர் அறியவே ஒரு மலர் வித்துவானை நச்சவை வைத்தவா. வேளா அன்புடன் நான் உமைப்பான் என் வேளவா.
பணிந்தேன்.
அப்பனே கணபதியையும் குரு கணபதியையும் குரு கனவிலையும் நான் மற குணபதிய ஆறுமுக குஞ்சரமை உமைப்பா ஆதியில வேதன் அருள் அம்பலத்துள் ஆடு சோதியில மாலையர்க்கு
பாடே தேவநாதா துள்ளாடுமைந்தா மாலையர்க்கு
அப்பா தூண்டாமல் நின்ற மாலையன்
நின்ற மாலை மாலையர்க்கு
அப்பா மலையரசன் திருமகள சத்தி மலையாள பகவதி அம்மா வனம் இருக்கும் வனக்கிளி வந்தருள வேணும் வடக்குவா செல்லியம் வட அப்பன பாடுவனே நானும் முன்ன
அம்மா செல்வி அம்மா நானோ உன்னை
அம்மா பாடுவனே நானும் முன்ன
நானோ உன்னை
எங்க வடக்குவா செல்லி அம்மா
அம்மா செல்வி அம்மாள்
உன்ன பலகாலம் உனை தொழுத
உனை தோழுவே
அம்மா தேடுவனே நானும் முன்ன
நானும் உன்னை
எங்க அம்பிகைய காளி அம்மா
மாகாளி அம்மாள்
உன்ன தென்னாடு தேசமெல்லாம்
ஏதோ மல்லாம்
அம்மா கூறுவனே நானும் அம்பிகைய காளியம்
அம்மாள்
உன்ன குச்சங்குராணிகிடா
இடாமல்
அம்மா மறந்திருக்கும் கதைகள் எல்லாம்
கதைகளெல்லாம்
எங்க மங்கையான காளி அம்மா
காளி அம்மாள்
எனக்கு மனதில் வந்த அருள் புரிவா
அருள் ஓரிவாள்
புரியாத கதைகள் எங்க எந்த பேச்சியம் எனக்கு புரியும்படி அருள் புரி.
அம்மாள்
அம்மா தெரியாத கதைகள் எங்க வடக்கு வாசர் செல்லியம் தாய தெரியும்படி அருள் புரிவா.
அம்மாள்
அம்மா நான் ஒரு நாள் மறந்தாலும்
மறந்தாலோ
கண் கொடுத்த காளி அம்மா
அம்மாள்
உன்னை நான் ஒரு நாள் மறப்பதில்லை.
மறப்பதில்லை.
நான் ஒரு நாள் மறந்தா உன்னை நான் ஒரு நாள் மறப்பதில்.
இல்லை.
அம்மா நெஞ்சொரு நாள் மறந்தா தாய நினை ஒரு நாள் மறப்பதில்.
இல்லை.
நினை ஒரு நாள் மறந்தா எந்த ஆயகாளியம்
அம்மா
நெஞ்சொரு நாள் மறப்பதில்லை. அம்மா பாடுகின்ற குழந்தைக்குத்தான் நெஞ்சி முட்டி நாவுணர் நாவுதடு மாறிடாம். அம்மா நாவுதடு மாறிடா எனது நற்குரலும் மங்கிடா. என் குலங்காக்க வந்த தெய்வம் ஆதினங்காத்த ஐயனாரே எனக்கு அருள் புரிய வேண்டும். அம்மா பிரம்ம பீடம் பிறந்தவ எந்த ஆய பேச்சியம் இந்த பிள்ளைக்கு நீ அருள் புரிவா. எங்க ஐயாவே மகதேவா எனக்கு அருள் புரிய வேண்டும் ஐயோ. அப்பனை வள்ளியால் திணை பொனத்தில் வருங்களே தன்னை விரட்ட. சுவாமி வள்ளியால் திணை பொனத்தில் வருங்களே தன்னை விரட்ட. வாய்த்த திணை மாவை உண்ட திருமலை திருச்செந்தூர் நீ மாறுபடா சூரந்தலையா.
ஆண்டவா வேலவா வேலவா அடிவேலவா
அப்பா இஷ்டமுடன் ஹரி ராமா ஒன்புகள வெள்ளில் பாட. இஷ்டமுடன் ஹரி ராமா ஒன்புகள வெள்ளில் பாட. பாட தந்தனை தமைத்த தாளம் தாளம் சுவாமி தானை தொந்தனைத்த.
தாளம் போடவே போடவே முண்டவே ஆமையோ.
அப்ப முந்திய குரு நமக்கு முக்கணன் பரமேஸ்வரா.
முந்திய குரு நமக்கு முக்கணபரம் ஈஸ்வரனா.
ஓங்கார மூலவி விநாயகனே போச்சி.
ஆமையோ
என்னை 10 மாதம் சுமந்து வெச்செடுத்தன தாய் தந்தைகளை நான் என்னாலும் மறவே. அப்பனே தானை தம் தானே தன்னம் தனனை தன்னா சுவாமி தந்தனதானே தன்னம் தனன் நாம் பாடறியாத நாளை என்ன படிக்க வைத்தாரே என் நாயேடறியாத நான் என்னை எழுத வைத்தாரே என் நாம் பாடறியனது படிப்பாரி நாம் பாட்டியினூட நல்லோ வகை நான் ஏடறியனது எழு நான் ஏட்டினூட நல்லோ வகை இத சொல்லி வைத்ததொரு வாத்தியார் இத சொல்லி வைத்ததொரு அண்ணாவிய நான் சொப்பனத்திலையும் அப்பனே நினைத்தாலே தமிழ் மனம், நினைத்தாலே தமிழ் மனம் நெல்லையும் மாவட்டத்தில் ஐயா உலகம் அங்கும் கியாதி உக்கரங்கோட்டை நகரில் மூன்றாவது குலமாதி முக்கியமா பிறந்தவர் வணிகரோட குலமாதி வந்துரித்த வாத்தியார் சுதிதவரா மணி மார்பன்.
வாழ்ந்த அணிமாறே
அண்ணாவி சுடலையாண்டி புலவர் பாதம். அப்பா சுந்தர சர்மாலை மார்பன் சுந்தர பாண்டியபுர நகரில் வாழ். சொன்ன சொல்லுக்கெல்லாம் அர்த்தம் சொல் சொக்கலிங்க புலவர் பொன்னிறத்து நெல்வீழ புளியங்குடி நகரில் வாழ். மறவர் குலம் பிறந்தவர் மாசில்லா தங்கந்தான். தேவர் குலம் பிறந்தவர் மடக்கி வச்ச சிங்கந்தான். ஆடாத தெய்வங்கள் ஆட வைத்து பார்த்தவர், பேசாத தெய்வங்கள் பேச வைத்து பார்த்தவர். புளியங்குடி நகரில் வாழ் புளியங்குடி நகரில் தாத்தா பெருமாள் தேவர் புலவர் வாதோ. ஐயா தென்னிந்தியா தேசத்தில் திருநெல்வேலி செல்லா கலநீர் குளம் ஊரில் வா கல் சிலையாய் இருந்தார். தாத்தாவோட வேறச்சம் கலகலன்னு பேசும். மண் சிலையாயிருந்தார் அந்த தாத்தாவோட வேற மணி கொண்டு பேசும். மாநிலமோ அங்கே ஆதிபத்த தாத்தா மாடசாமி தேவர் பாதம். அந்த நம்ம தென்னிந்தியா தேசத்தில நம்ம திருநெல்வேலி செல்லாவான் நம்ம keelapavoor நகரில் வாழ்ந்த ஐயா keelapavoor நகரில் வாழ்ந்த 5 நல்ல வயது இருக்கும். அறியாத பிராயத்தில என்ன அண்ணாவியா படிக்க வைத்தார்.
படிக்க வைத்தார்.
நான் தெரியாத நாளையில
நாளையிலே
என்ன புலவனா படிக்க வைத்தார்.
படிக்க வைத்தார்.
அகிலமங்கும் வியாதி, அகிலமங்கும் வியாதி தாத்தா ஆதி நம்ம புலவர் பா. அப்பா குருவினுட சீர்வாதத்தை
வாதத்தை
நான் கொண்டேன் ஐயா என் சீரசில். இப்படி ஒருவர்க்கொருவர் குருவை என்பார்.
குருவே என்பார்.
உலகத்தை அனைவேரும் குரு நமக்கு.
குரு நமக்கு
கால் வித்தைகள் படித்தவர் நான் கால் பிடிக்கும் சேவகன். அரை வித்த படித்தவர் நானும் அடப்பங்கட்டி சுமந்துடு. முக்கால் வித்த படித்தவர்க்கு நான் முன்னோடும் சேவகந்தான். முழு வித்தைகள் படித்தவர், முழு வித்தைகள் படித்தவர் நானும் மூத்ததால குழந்தையா. அப்பனே நாட்டிலையும் சுவாமி நல்ல நாள் நல்ல நாள் நாவலர்களது. அப்பன கோடம்மால பொழியுனா புழுந்ததண்டல் வீசுனா. அப்பனே வருக்கை நல்ல பிராமரங்கள் சுவாமி வளர்ந்தோங்கி செழிக்குனார். அப்ப சார மழை பொழியுனார், சரமீலது காய்க்குனார். அப்ப மஞ்சி மழை பொழியுனார், இஞ்சி விஞ்சி விளையுனார். மாநிலமும் வியாதிவர், மாநிலமும் வியாதிவர், இந்த மண்டலமும் புகழ்படை.
அதாவது நமது செந்தாலை ஊச்சொரியும் செல்வம் பொருந்திய தமிழ்நாடு,
அமையா செல்வம் பொருந்திய தமிழ்நாடு,
நீர்வளம் நிலவளம் மண்வளம் மற்றும் பொன்வளம்,
குடிவளம்,
அதாவது அத்தனை வளங்களும் சீரும் சிறப்பரணை பொருந்தி இருக்கக்கூடிய செந்தாலை ஊச்சரியும் செல்வம் பொருந்திய தமிழ்நாடு, சீமை இருகடலாம் தென்காசி முக்கடலாம்.
என்னென்ன அமையா தமிழ்நாடு, அமையா
இந்த தென்னிந்தியா தேசத்துல இந்த திருநெல்வேலி சில்லாவுக்கு கிழக்க பேரும் புகழும் கீர்த்தியும் வச்சு விளங்கக்கூடிய கயத்தார அருகிலே இருக்கக்கூடிய சூர் உலகமும் யாதி வச்ச sooriyaminukkan
ஆமா கிழக்க அமையா ஆமா
அப்படி
sooriyaminukkan ஆமா
பேர பார்த்தேதான்
சரியான பேர்ல ஒரு பக்கம் இப்படி பேரே இல்லையே ஐயா.
அது கொஞ்சம் கிட்டத்துல வச்சுலாங்க.
நமது சூழ் உலகமும் யாதி வச்ச இந்த சூரியமினிக்க நகரத்திலே வந்தாரை வாழ வைக்கும் தெய்வமாக,
என்னய்யா? அமையா வாழ வைக்கும் தெய்வமாக,
காக்கும் தெய்வமாக, கருணை நிறைந்த தெய்வமாக, பேசும் தெய்வமாக வியாதி வச்ச இந்த சூரியமினிக்க நகரத்திலே
ஆமா
சரி,
பேசும் தெய்வங்களாக, காக்கும் தெய்வங்களாக, கருணை நிறைந்த தெய்வங்களாக அம்பிகை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கையர்கண்ணி சிங்கார செல்வி அம்பிகை வடக்கு முகமாக கொலுவிருக்கண்டாலே வடக்குவா செல்லி,
தெய்வங்களாக ஆமையா சிங்கார செல்வி வடக்குவா செல்வி.
வடக்குவா செல்லி என்ற காளியம்மா பேரை பார்த்தேடா.
சரி ஐயா. ஆமா, சரியான பேரு.
இந்த அம்மா எங்க பார்த்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அம்மா ஊருக்கு வடக்கதான் இருப்பா.
ஆமா, அத மாதிரி இருக்கா,
அதே மாதிரி வடமுகமாக தான் இருப்பா.
இருப்பா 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 ஐயா.
வடக்கு வாசல்லே கோட்டை போட்டு இருந்ததால அம்மாளுக்கு வடக்கு வாசல் செல்லின்னு பேரு.
சரி,
அம்பிகை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, இந்த அம்பிகை கண் கொடுத்த காளியம்மா.
நாயகி நாயகி.
நேரம் கிடக்கு தாய் உனக்கு.
ஆமா, காளியம்மாள் இருக்காளோ, அதானே கேட்டேன்.
அம்மா இந்த பேரே காளியம்மன் கோயில் பேர் தான்.
ஏ அப்பா,
அதனால இந்த அம்பிகை வடக்குவாச்சலி குழுவிருக்கக்கூடிய இந்த காளியம்மாளுடைய ஆலயத்திலே சூரிய மினிக்க நகரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சமுதாய பெருமக்களை இணைந்து இந்த அம்மா வந்து இந்த ஊர் மக்களுக்கே பாத்தியப்பட்டவா.
ஆலயத்துல ஆமையா ஆமா ஊரை காக்கும் குலதெய்வம்.
அம்மா ஊரை காக்கும் குலதெய்வம்.
ஆமா
அம்மாளுக்கு ஐப்பசி மாசம் 4வது செவ்வா
ஆமா என்ன?
அம்மாளுக்கு மலைக்கொடை.
ஆமா கொடை கொடை
மலக்கொடை.
பாத்தீங்களா?
மழை கொடை நல்லா மழை.
பொழியணும், நாடு எல்லாம் செழிக்கணும்.
அதனாலே இந்த ஐப்பசி மாதம் 4வது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு மத்தியான மதியம் போலே மதிய உச்சி வேளையில அம்பாளுடைய திருவாலயத்திலே இந்த அலங்கார பந்தலுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு தாய்க்குளங்களுக்கும் மற்றும் வாலிபகுல சிங்கங்களாகிய உங்களுக்கும் கீழப்பாவூரை சார்ந்த டி thangasiva villisai குழுவின் சார்பாக உங்களுக்கு 1000 நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு
ஆமையா ஆமையா ஆமா ஆமா ஆமையா ஆமா ஆமா எங்க ஆமையா தெரிவித்துக் கொண்டு
நாங்க இப்போது பாட இருக்கக்கூடிய கதையானது, ஏன்னா இந்த ஊர்ல பெரிய பெரிய வில்லிசை புலவர்கள் பாடியிருக்கலாம்,
ஆமா இணையா ஆமா கோயில் நிறைய இருந்தா புலவர் நிறைய வந்திருப்பாங்க இல்லையா?
ஆமா பெரிய பெரிய அறிஞர்கள் பாடியிருக்கலாம், பெரிய பெரிய கவிஞர்கள் பாடியிருக்கலாம்.
பாடி இருக்கலாம்.
ஒருவர் போலயே ஒருவர் பாட முடியாது.
முடியாது முடியாது.
கச்சது கையளவு கல்லாது உலகளவு என்பார்.
ஆமா என்னய்யா
அதனாலே இந்த ஊருக்கு நான் ஏற்கனவே இந்த வருஷம்தான் வந்திருக்கேன்.
அப்ப ஊருக்கு புதுசு புதுசு, ரொம்ப அறிமுகம் கிடையாது.
ஆமா, ஊருக்கு புதுசு. ஆமா, அதனாலே நாம் பாடக்கூடிய கதையிலே சொல் குற்றம், பொருள் குற்றம், சாரீர குற்றங்கள், சரீர குற்றங்கள்,
இன்னைக்கு தான் புதுசா அறிமுகம். சரீர குற்றத்தை பார்க்கணும்ல.
1000 குற்றங்குறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டு குழந்தையை எப்படி ஆதரிப்பீர்களோ அதுபோல என்னையும் ஆதரிக்க வேண்டும் என்று உங்களுக்கு மீண்டும் முதல் கண் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, கரெக்டா 12 மணிக்கு அம்மாளுக்கு மதிய கூட 12 மணிக்கு அம்மா பிறக்கணும்.
ஆமா ஆமையா வேணுமென்று. ஆமையா மதிய கூட ஆமா
பிறக்கணும்.
சாமி அம்மா பிறக்கணும்னா முத முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த வில்லிசை கலைஞர் எல்லாம் சாஸ்தாங்கதையை பாடுவது வழக்கம்.
ஆமா ஆமா ஆமாண்ணே.
எதுக்காக சாஸ்தாங்கதையை பாடுறாங்கன்னா அதுல ஒரு பெரிய விளக்கமே இருக்கு.
அப்படியாண்ணே?
அதை சொல்ல போனா அரை மணி நேரம் ஆகும்.
நேரம் ஆயிரும், நேரம் ஆயிரும்.
அப்படியா அவ்வளவு இருக்கு.
ஆமா, சாஸ்தாங்கதையை ஒரு நாள் இரவு ஃபுல்லாவும் பாடலாம்,
ஆமா ஆமா
சரி.
4 மணி நேரமும் பாடலாம், 4 நிமிஷத்திலையும் பாடலாம்.
ஆமா
சமயத்துல வீடியோ கால் விடிஞ்ச பிறகு sastha பிறக்காம இருக்கு.
சரி, மதியமும் பிறக்கும்.
பிறகு அப்பேற்பட்ட கதை அது.
இருந்தாலும் சாஸ்தாங்கதையை நாலே நாலு வார்த்தையில பிறவி செய்து விட்டு என அம்பிகையை அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாகி வடக்குவாசலி காளியம்மாளுடைய பிறந்த கதையை பாட இருக்கின்றோம்.
ஆமையா
பாடுங்கோ பாடுங்கோ.
அதனாலே அத்துணை பக்த கோடி பெருமக்களும் சற்று அமர்ந்திருந்து, உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்ல வேண்டாம், நீங்க நல்ல முறையில வந்து உட்காரும் போதே தெரியுது தாய் குலங்கள்லாம் நல்லா கதை கேட்பாங்கன்னு.
ஆமையா என்ன என்ன? ஆமா வார வழியிலே சொன்னாங்க, வில்லுக்கார ஐயாவா நல்லா படிக்கணும், நாடு செழிக்கணும், நல்லா மழை பொழியணும்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா ஆமா, மழை பெஞ்சு குளம் பெருகணும்.
இந்த 8ஆம் பொங்கலுக்குள்ள வெள்ளம் வரலன்னா பாருங்கய்யா.
பாரு, வந்துடட்டும் வந்துடட்டும்.
ஆட்டம் ஆட்டம் தாயி உன் கிருவையில பாயட்டும்.
அதனால
ஆமா ஆமா நாத்து பாய் போட்டிருக்கு.
ஆட்டுந்தாயி, அதாவது அதனாலே சாஸ்தாவின் திருப்புகழை
ஆமா நாத்து. ஆமா தாய் வடக்க இருக்கா.
மாடர்னா மாடன்னு சொல்லுவேன்.
அதனால சாஸ்தாவின் திருப்புகழை நாங்கள் இப்போது பாட இருக்கின்றோம்.
ஆமா, எப்படி?
சுருக்க பாடிவிட்டு அம்மாளுடைய கதையையும் பாட இருக்கின்றோம்.
ஆமையா,
மீண்டும் ஆதரவு தருமாறு ஒரு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்க வரலாறு கூறுகிறோம்.
ஆமா,
பாடுவோமா?
பாடலாம்.
பாதிமதி மால் மழுகும்
ஆமோ
கங்கையோடு பாம்பணிந்து பார்வதியை மனம் புரிந்த
அணின்றி ஆமையா
ஆதிசிவனுக்கும் மோகம் அது கலீதமாக
ஆமண்ணே
ஆமையா,
அச்சுதன் எம்பெருமாள் இரு கரத்தால் ஏந்த
ஆமா,
ஆமாசுவாமி
சோதிமணி விளக்கு ஒளிவு போல், சோதிமணி விளக்கு ஒளிவு போல்
ஆமையா, ஆமா,
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க தோன்றினார்.
ஆமையா,
ஐயன் பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்தர நட்சத்திரத்திலே.
ஆமா. உத்தர நட்சத்திரத்திலே
sastha எப்படி பிறந்தார் பாருங்கோ.
எப்படி எப்படி சாமியா?
எப்படி
அப்பா பங்குனி மாதம் புதந்தது உத்திரம், பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில் இந்திரமாகவே அமிர்த யோகத்தில் ஆதிக்கும் சிவனுக்கும் ஐயனாய் பிறந்தார். ஆதியில் பிறந்தவர்க்கு ஐயனார் என்றோ, கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ. ஐயனார் ஐயனார் சபரிமலை தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் குளத்து புலை ஐயனார் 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 செவி சாய்த்த ஐயனார் செவி சாய்த்த ஐயனார் ஐயனார் செவி சாய்த்த ஐயனார் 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 பூலுடைய தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் ஐயனார் பூலுடையார் ஐயனார் செவி சாய்த்தார். சாமி பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே அனைவரையும் காத்திடவே ஐயனுக்கும் ஐயனாக காசியில தீர்த்தமாடி குற்றாலம் பாவநாசம் குளிர்ந்த தீர்த்தம் ஆடிக்கொண்டு நெல்லை கவுண்டனை கடந்து kayathar பாத ஓடி சூரிய மினிக்க நகரத்திலே வடக்கு வாசலி காளியம்மானுடைய வாசலே வந்த ஐயன் வந்து கொள்வரந்தா.